அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உலக சன்மார்க்க சொந்தங்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் தயவு வணக்கம். இன்று நெகமம் சன்மார்க்க சங்கத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு தயவு திரு சிவராஜ் ஐயா அவர்களின் அகவல் வேள்வி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து தயவு திரு ராஜேந்திரன் ஐயா அவர்களின் சத்சங்கம் நடைபெற்றது. தயவு திரு ராஜேந்திரன் ஐயா அவர்கள் ஆன்மாவை பற்றியும் திரு அகவலின் உள்ள பாடல்களுக்கு சரியான விளக்கங்களுடன் மிகவும் அற்புதமாக எடுத்துரைத்தார். அது மட்டுமின்றி ஜீவகாருண்யம் பற்றியும் மிக அழகாக தெளிவான கருத்துக்களுடன் அனைவருக்கும் புரியும்படியும் மிகவும் அற்புதமாக எடுத்துரைத்தார். அதைத் தொடர்ந்து தயவாளர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நெகமம் சன்மார்க்க சங்கத்தின் மூத்த சன்மார்க்கி திரு ராஜம்மாள் அவர்கள் கதர் ஆடை அணிவித்து கௌரவித்தார்கள். அதைத் தொடர்ந்து தயவு திரு சிவராஜ் ஐயா அவர்களுக்கு நெகமம் சன்மார்க்க சங்கத்தின் மூத்த சன்மார்க்கி நல்லாசிரியர் விருது பெற்ற தயவு திரு சின்னசாமி வாத்தியார் ஐயா அவர்கள் கதர் ஆடையை அணிவித்து கௌரவித்தார்கள். தொடர்ந்து எங்களை வழிநடத்தும் தயவு திரு சிந்தை கிணியன் ஐயா அவர்களுக்கு தயவு திரு துரை ஐயா அவர்கள் கதர் ஆடை அணிவித்து கௌரவித்தார்கள். வடலூர் கருணை இல்லத்தின் பொருளாளர் அவர்கள் தயவு திரு பழனிசாமி ஐயா அவர்களுக்கு தயவு திரு திருமலைசாமி ஐயா அவர்கள் கதர் ஆடை அணிவித்து கௌரவித்தார்கள். அதைத் தொடர்ந்து பிரார்த்தனையும் ஜோதி வழிபாடும் நடைபெற்றது.
தயவு திரு வேதாந்த் எஸ் கார்த்திகேயன் அவர்கள் வாழ்க வளமுடன். தயவு திரு எஸ் வேதாந்த் கார்த்திகேயன் அவர்கள் வாழ்க வளமுடன். அதே போல இருவரை சேர்ந்த நம்ம சன்மார்க்க சங்க அன்பர் தயவு திரு உதய பூபதி அவர்கள் பிறந்த நாள் இன்னைக்கு கொண்டாடுறாங்க. அவருக்கும் நம்ம சன்மார்க்க சங்கம் சார்பிலே வாழ்த்து சொல்லிடுவோம். தயவு திரு உதய பூபதி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். தயவு திரு உதய பூபதி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். தயவு திரு உதய பூபதி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். இவர்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தனிப்பெருங்கருணையால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் பெற்று எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று மேலும் மேலும் மேலோங்கி வாழ அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் மகாமந்திரத்தை வந்து அவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்வோம். தயவு செல்வி கிருபாநந்தினி அவர்கள்
வாழ்க வளமுடன்.
தயவு செல்வி கிருபாநந்தினி அவர்கள்
வாழ்க வளமுடன்.
தயவு செல்வி கிருபாநந்தினி அவர்கள்
வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வான ஜோதி நாத ஜோதி ஏக ஜோதி வியோம ஜோதி ஏக ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேத ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் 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 ஜோதி. தனி
ஜோதி வழிபாட்டை தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து சன்மார்க்க சங்கங்களுக்கு அரிசி பையும் வழங்கப்பட்டது. நீங்களும் இவ்வன்னதானத்தில் பங்கேற்க விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு தாங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளுக்கு அன்னதானம் செய்ய பதிவு செய்து கொள்ளலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நிலையே குவலயம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்த்தி வணங்குவோம். இவ்வீடியோ பதிவை முழுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. இந்த பதிவு பிடித்திருந்தால் ஒரு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது யாராவது ஒருத்தருக்காவது உபயோகமாக இருக்கும். நன்றி.